ஐயா வணக்கம். நான் மங்களக்குடி அருகிலுள்ள நெடுமரம் கிராமம். எனது பெயர் ஜெயராஜ். இஸ்லாமிய நாடுகளில் தீவிரவாதம் அதிகப்படியாக நடப்பதற்கு காரணம் என்ன? அதன் உண்மையான நோக்கம் என்ன?
இது ஒரு தேவையான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இப்போ நாடு முழுவதும் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் முஸ்லீம்கள்லாம் தீவிரவாத செயலில் ஈடுபடுறாங்க, முஸ்லீம்கள்லாம் பயங்கரவாதிகளாக இருக்கிறார்கள் என்கிற மாதிரியான செய்திகள் ஊடகங்களில் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும் பொழுது அந்த கருத்து ஆழமாக உள்ளத்தில் பதிந்து முஸ்லீம்டாலே தீவிரவாதியாக இருக்கிறான் என்கிற மாதிரியான ஒரு கருத்து உண்டாகிவிட்டது. இதில் பல கோணங்களில் இந்த விஷயத்தை நீங்கள் அலசி பார்க்கணும். எப்பொருள் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நம்ம எதில் படித்தாலும் எதை வாங்கினாலும் அதனுடைய யதார்த்த உண்மை நிலை என்னங்கிறது என்ன செய்யணும், நம்ம ஆய்வு செஞ்சு ஒரு முடிவுக்கு வரணும். முதலாவது விஷயம் என்னன்னு கேட்டால், எங்கள் மார்க்கம் இதை பற்றி என்ன சொல்லுது முதல் நான் சொல்லிடுறேன். அப்புறம் இந்த பேர் எதனால் வந்து ரெண்டாவது வர்றேன். இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மனிதனும் எந்த ஒரு மனிதனையும் கொலை செய்வதற்கு அனுமதி கிடையாது. ஒரு மனிதனை ஒருவன் கொலை செய்தானேயானால் மனித குலத்தை எல்லாம் கொலை செய்தவனுக்கு சமம். quran ல இருக்கிறது. ஒரு மனுஷனை கொலை செய்வது ஒரு ஈ எறும்பு கூட நமக்கு படைக்க முடியாதுங்க. மனுஷனை படைக்க முடியுமா? அப்ப எப்படி நம்ம கொல்றது? ஒரு மனிதனை கொலை செய்தானேயானால் அன்னமா கத்தலன் நாச ஜமியா, மனித குலத்தை எல்லாம் அவன் கொலை செய்தவன் quran ல இருக்கிறது. அப்ப எந்த ஒரு மனிதனையும் கொல்வது என்பது மனுஷ குலத்தை கொள்வதற்கு சமம் என்று quran சொல்கிறது என்று சொன்னால் இது தீவிரவாதத்துக்கு எவ்வளவு எதிரான ஒரு நிலையில் இருக்கிறது நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் quran ல சில ஆயுதம் தூக்க சொல்லி போர் செய்ய சொல்லி சில வசனங்கள் இருக்கிறது. நபிகள் நாயகம் அவர்களும் ஆயுதம் தூக்கி இருக்கிறார்கள். அவங்க வெறுமனே ஜபம் பண்ணி கொண்ட மதகுருவாக இருக்கவில்லை. அவங்க ஒரு தளபதியாக, ஒரு மன்னராக, ஒரு சக்கரவர்த்தியாக, ஒரு ஆன்மீக குருவாக, அனைத்து துறைகளிலும் நீதிபதியாக, எல்லா துறைகளிலும் பிரகாசித்த ஒரு தலைவராக அவர்கள் இருந்தார்கள். அப்ப அதை வைத்து என்ன செய்யலாம், ஒரு கருத்து உருவாகலாம். முகமது நபியை வாள் சண்டை போட்டிருக்காரு, போர்க்களத்துக்கு போயிருக்காரு, வெட்டி இருக்கிறார், வெட்டப்பட்டிருக்கிறாரு அப்படின்றதை வைத்து பார்த்து கொண்டு அப்ப அதனால தான் ஆயுதம் தூக்குறார்கள் என்று உங்களுக்கு எண்ணம் வரலாம். ஆனால் அதையும் நீங்கள் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் மக்காவில் 13 வருஷ காலம் அடி உதைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். ஆயுதம் தூக்கல, திருப்பி அடின்னு சொல்லல, முதுகுக்கு பின்னாடி குத்திட்டு ஓடி ஒளிஞ்சிக்க என்று சொல்லவில்லை. 13 வருஷ காலம் மக்காவில் உலகத்தில் யாரும் படாத துன்பத்தை அவர்களும் முஸ்லிம்களும் பட்டார்கள். அவ்வளவு அந்த கொடுமையான நேரத்தில் கூட பொறுமையாக இருங்கள் நபிகள் நாயகம் சொன்னது. quran ல உள்ள வசனங்கள்லாம் என்ன செய்யுது, பொறுமையாக இருங்கள்னு சொன்னது. அப்ப ஆயுதம் தூக்க இஸ்லாம் அனுமதிக்கல. எப்ப ஆயுதம் தூக்குற பிரச்சனை வருது என்று கேட்டால், மக்காவிலிருந்து விரட்டப்பட்டு ஒரு நாட்டை உண்டாக்கின பிறகு, நாட்டுக்கு சக்கரவர்த்தியாக ஆன பிறகு எதிரி நாட்டவர்கள் படையெடுத்து வருகிறார்கள். படையெடுத்து வரும் பொழுது ஒரு நாடு என்ன செய்யும்?
இந்தியா மீது பாகிஸ்தான் படையெடுத்து வந்தால் இந்திய ராணுவத்துக்கு நம்ம என்ன கட்டளை போடுவோம்? வெட்டுங்கள்னு தான் போடுவோம், சுடுன்னு தான் போடுவோம், புகுந்து தாக்குன்னு தான் சொல்லுவோம். அப்படி செய்யலைன்னா ராணுவம் அந்த நாடு தேவையில்லை, அப்படி ஆட்சி தேவையில்லை. ஒவ்வொரு நாடும் தனது குடிமக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக போர் செய்துதான் ஆக வேண்டும். இப்ப நபிகள் நாயகம் அந்த நிம்மதியாக ஆட்சி நடத்தும் பொழுது சொந்த ஊர்ல இருந்து விரட்டினது மட்டும் இல்லாம கூட்டத்தை திரட்டி கொண்டு வந்து மதீனா நகரத்தை அழிப்பதற்கு வந்தார்களேயானால் அப்ப நீ போய் போர் செய்யணும்னு சொல்லாம நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க? போர்க்கவசம் அணிந்து வாள் எடுத்து அவங்க தளபதியாக புறப்பட்டு போய் போர்க்களத்தில் சந்தித்து எதிரிகளை முறியடித்தார்கள். அந்த மாதிரி போர்க்களங்களில் நீங்கள் எதிரிகள்கிட்ட சமரசம் பேசாதீர்கள், போர்க்களங்களில் வந்து உயிருக்கு அஞ்சாது போரிடுங்கள் என்று quran ல இருக்கிறது. இது அரசாங்கத்துக்கு சொல்லப்பட்ட கட்டளை. ஒரு அரசாங்கம் இருக்குமையானால் அவங்க போர் பின் நம்ம ராணுவ வீரர்கள்லாம் போருக்கு பயந்தானே என்ன ஆகும்? நம்ம ராணுவத்தில் வீர சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறோம், போர் வரக்கூடிய நேரத்தில் கை கட்டிட்டு உட்காந்தாண்டா நாடு நாசமாயிரும். அப்ப போர்க்களம் என்று வந்தக்கூடிய நேரத்தில் ஆயுதம் தூக்கித்தான் ஆக வேண்டும், அதை ஊக்கப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாடும் செய்யக்கூடிய வேலையை இஸ்லாமிய நாடும் செய்தது. அது வந்து ஒவ்வொரு நபரும் ஆயுதம் தூக்குவதற்கு ஆதாரமாகாது. இப்ப திருடினால் கையை வெட்டுங்கள் quran ல இருக்குது. திருடினா கையை வெட்ட முடியுமா? இஸ்லாமிய அரசாங்கம் இருந்தால் அதை செய்யணும்னு அர்த்தம். திருடியவனை கையை வெட்டணும் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு முஸ்லிம் அரசாங்கம் இருக்குமேயானால் திருட்டுக்கு வந்து இந்த தண்டனையை கொடுங்கள் அப்படின்னு அர்த்தமே தவிர ஒவ்வொருவரும் அந்த சட்டத்தை கையில எடுங்கள் அந்த அர்த்தம் கிடையாது. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று இஸ்லாமிய சட்டம் இருக்கிறது. ஒருத்தன் என் கண்ணை நோண்டி விட்டான் என்று சொன்னால் இஸ்லாமிய அரசாங்கத்தில் என்ன தண்டனை என்றால் அவன் கண்ணை நோண்ட வேண்டும். அப்பதான் அடுத்தவன் கண்ணை நோண்ட மாட்டான். அவன் என் பல்ல உடைச்சான்னா அதே பல்ல அவனுக்கு உடைக்க வேண்டும். அதை நான் செய்யக்கூட அரசாங்கம் செய்ய வேண்டும். என் பல்லை ஒருத்தன் உடைத்து விட்டான் என்று சொன்னால் ஒரு இஸ்லாமிய அரசாங்கத்தில் நான் வழக்கு போட்டால் அந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பளிக்க வேண்டும் என்றால் அதே பல்லை அவனுக்கு உடை, அரசு தான் அதை செய்ய, நான் செய்யக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதை எங்கள்ல உள்ள சில கிறுக்கனும் தவறா விளங்கிட்டான். அது ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஆயுதம் தூக்கி இருக்கிறாங்க. அவர் சக்கரவர்த்தியா இருந்து ஆயுதம் தூக்குனாரு, தளபதியா இருந்து ஆயுதம் தூக்குனாரு, நாட்டு மக்களை பெண்களை காப்பாற்றுவதற்காக ஆயுதம் தரித்தாரு. எங்களை மாதிரி அடி வாங்கி கொண்டிருக்கிற நேரத்தில் ஆயுதம் தூக்கல அவர். அது போக இந்த மாதிரி ஆயுதம் தூக்குனது வந்து நபிகள் நாயகம் மட்டுமா? எல்லா மதத்தினுடைய புண்ணியவான்களும் தூக்கி இருக்கிறார்கள். தாவீது ராஜா ஆயுதம் தூக்கலையா? சாலமோன் தூக்கலையா? எல்லா மன்னர்களும் இணைஞ்சிருக்கிறாங்க. பைபிள்ல சொல்லப்படுற மன்னர்கள்லாம் தூக்கி இருக்கிறாங்க. ஏன் ராமர் ஆயுதம் தூக்கலையா? அவர் நம்ம இந்துக்கள் புனிதமாக கருத தானே செய்யறீங்க. நம்ம பக்கத்தில் உள்ள இலங்கையில வரைக்கும் படையெடுத்து வந்தார்ல, ராவனோட சண்டை போட்டார்ல, அதெல்லாம் ராமாயணங்கிறது. அப்ப ராமர் எப்படி தன்னுடைய மனைவியை கடத்தி கொண்டு போய் விட்டார்கள் என்பதற்காக வேண்டி அவர் ஆயுதம் தூக்கினாரோ, அவர் ராஜாவாக இருந்து ஆயுதம் தூக்கினாரோ, அதை தர்ம யுத்தம் என்று இந்து மக்கள்லாம் நீங்க நம்புகிறீர்களோ அதே மாதிரி தர்ம யுத்தம் முகமது நபி செய்தது தர்ம யுத்தமே தவிர, அரசின் அதிபர் என்ற முறையில் செய்ததை தவிர, சின்ன சின்ன ஒரு 10 பேரை சேர்த்துக்கொண்டு குழுக்களை சேர்த்துக்கொண்டு செய்த யுத்தம் அல்ல. இதை நம்ம வந்து வித்தியாசத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். மகாபாரதம், கீதை என்னது? அதுவும் யுத்தம் தானே, அதுவும் யுத்தத்தில் நடந்தது. பாண்டவர்கள் கௌரவர்களை சண்டை என்னது? யுத்தம் தானது. அப்ப அதை பார்த்தோமேயானால் இந்து மதத்திலையும் புண்ணியவான்கள் யுத்தம் செய்திருக்கிறார்கள், கிறிஸ்துவ மதத்தினுடைய புண்ணியவான்கள் யுத்தம் செய்திருக்கிறார்கள், முஸ்லிம் மதத்துடைய புண்ணியவான்கள் யுத்தம் செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் நாட்டை காப்பதற்கு செய்த விஷயங்கள். இது எங்க மார்க் அடிப்படையில் உள்ளது, நீங்க விளங்கிக் கொள்ள வேண்டும் ஒன்று. அடுத்ததாக யுத்தம் நடக்கும்ல, அப்ப கூட நபிகள் நாயகம் உத்தரவு போடுறாங்க, நீங்கள் யுத்தம் நடத்தினால், யுத்தத்திலே ஜெயித்தால், போரிலே ஜெயித்தால் நீங்கள் எதிரி நாட்டினுடைய எந்த செல்வத்தையும் சூறையாடக்கூடாது, மரஞ்செடிகளை வெட்டக்கூடாது, பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, பிற மதத்தின் மத குருமார்களை கொல்லக்கூடாது, பொது சொத்துக்களை சேதப்படுத்தக்கூடாது, போரில் எதிர்த்து நிற்கிறவனை தவிர யாரையும் கொல்லக்கூடாது, ஆயுதத்தோடு நம்மளை தாக்க வருகிறவனை தவிர யாரையும் கொல்லக்கூடாது என்று போர்க்களத்திலும் ஒரு புது இலக்கணத்தை நபிகள் நாயகம் சொன்னார்கள். இன்னைக்கு நம்ம சங்ககால போர்களை எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு நாட்டை ஜெயிச்சிட்டாங்கன்னா யானையை விட்டு தண்ணியெல்லாம் கலக்குவாங்க. இலக்கியங்களை படிச்சு பாருங்க, தமிழ் இலக்கியத்தில் சங்ககால இலக்கியங்களை படிச்சீங்கன்னா ஜெயிச்ச நாடுகள் தோத்த நாடுகள் என்ன பண்ணுவாங்க? அங்க உள்ள பெண்களை பிடித்து வந்து கூந்தலை வெட்டுவார்கள், அகோரப்படுத்துவார்கள், அல்லது மானபங்கப்படுத்துவார்கள். நாங்கள் ஜெயிச்சிட்டோம் என்று காட்டுவதை எங்க கொண்டு மக்கள்கிட்ட காட்டுவார்கள். நபிகள் நாயகம் வந்து சோல்ஜர்கள்ட்ட மட்டும்தான் காட்டினார்கள். போருக்கு வந்த வீரர்கள்ட்ட மட்டும்தான் நீங்கள் அவர்கள் பகைவர்கள், அவங்கெல்லாம் பொதுமக்களை ஒன்றும் செய்யக்கூடாது, இப்படி போர் நெறி இருக்கிறது. இது தவிர மற்ற நேரத்தில் வந்து ஆயுதம் தரிப்பதற்கு எங்களுக்கு அனுமதி கிடையாது. இதை விளங்கிக் கொள்ள வேண்டும், ISLAM சொல்லக்கூடிய விஷயம். அடுத்ததாக இந்த சில தீவிரவாத செயல்கள் நாட்டில் நடக்கிறது. என்ன தீவிரவாதம்? குண்டு வைக்கிறாங்க. எங்க வைக்கிறான்? பஸ் ஸ்டாண்டில் வைக்கிறான், ரயில்வே ஸ்டேஷன்ல வைக்கிறான், ஆஸ்பத்திரியில் வைக்கிறான். அதுல சாவுறதெல்லாம் பொதுமக்கள், பொதுமக்கள் சாவுறாங்க. அப்ப இது எந்த ஒரு எதிரியும் இல்லை, யாராவது நம்பரை காட்டி பயம் காட்டுறதுக்கு செய்யப்பட்ட காரியம் என்று பளிச்சென்று தெரிகிறது. இதை தெரிஞ்சு சம்பவம் நடந்த உடனே என்ன மீடியாக்களில் செய்தி போடுவார்கள் என்று சொன்னால், இது லஷ்கர் தய்யிபா தொடர்பா, போலீசார் நெருங்கி விட்டார்கள், பிடித்து விட்டார்கள், அப்படி அப்படின்னு முஸ்லீம் பேர் ரெண்டு பேர் போட்டு விட்டுருவாங்க. நடந்து 5 நிமிஷம் ஆகிருக்காது, எவன் செஞ்சான்னு தெரியாது, எந்த ஒரு அறிக்கையும் போலீஸ் சொல்லியிருக்க மாட்டான். பத்திரிகைக்காரன் டிவிக்காரன் என்ன பண்றான்னு கேட்டா, அவனா 2-3 கற்பனை பேரை போட்டு ஜெய்ஷே முகமது, லஷ்கர் தய்யிபா தொடர்பா, அந்த தர ஹிஸ்புல் முஜாஹிதீனா, போலீசார் நெருங்கி விட்டார்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செய்தியை போட்டு விட்டுறாங்க. போட்டோன்னு அப்படியே மக்கள்கிட்ட மனசுல ஆழமா பதிந்து விடுகிறது. ஆனால் இந்த குண்டு வெடிப்பு வழக்கில் எடுத்து பார்த்தீர்களே ஆனால், பிறகு சாவகாசமா 6 அமர விசாரிக்கும் பொழுது பிடிச்சிட்டு போன முஸ்லீம்லாம் விட்டுறாங்க.
முஸ்லீம்னு சொல்லிட்டு 4 பேர் பிடிச்சிட்டு போயிடுறாங்களா? அப்புறம் விசாரிச்சு பார்த்தா அது முஸ்லீம் இல்லைன்னு தெரிய வருது. அது பேப்பர்ல ஒரு ஸ்டாம்ப் சைஸ் கூட வராது. முஸ்லீம்னு சொல்லி பேப்பர்ல பரப்புனா பாருங்க, அது மட்டும் கரெக்டாக வந்துடும். உதாரணம் சொல்வதாக இருந்தால், இதுவரைக்கும் இந்தியாவில் நடந்த குண்டு வெடிப்புல மூன்றே மூன்று வழக்குகளில் தான் முஸ்லீம்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று வழக்கு இருக்கிறது. 4 வழக்கில் ஒரு வழக்கில் பொய்ன்னு தள்ளுபடி பண்ணிட்டான். அக்ஷர்தம் கோவில், அக்ஷர்தம்ங்கிற கோயில் குஜராத்தில் ஒரு குண்டு வெடிப்பு நடந்தது. அதில் முஸ்லீம்களை பிடிச்சி குற்றவாளின்னு சொல்லி வழக்கை போட்டு கீழ் கோர்ட்டில் குற்றவாளின்னு சொல்லிட்டான். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன பிறகு இது அப்பட்டமான ஜோடிக்கப்பட்ட பொய் வழக்கு என்று சொல்லி அந்த முஸ்லீம்களை சுப்ரீம் கோர்ட் விடுதலை செய்துவிட்டது. அப்ப அந்த அக்ஷர்தம் கோயிலில் முஸ்லீம்கள் குண்டு வைத்ததாக பரப்பினார்கள், குண்டு வைக்கல என்று நீதிமன்றம் சொல்லிவிட்டது. அடுத்ததாக கோவை குண்டு வெடிப்பு, அது முஸ்லீம்கள் மேல வழக்கு போட்டார்கள், முஸ்லீம்கள் குற்றவாளிகள் தீர்ப்பளிக்கப்பட்டார்கள். அவங்க ஜெயிலில் ஆயுள் தண்டனை பல தண்டனை பெற்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ கோயமுத்தூர் குண்டு வெடிப்புல முஸ்லீம் சம்பந்தப்பட்டான், அது எல்லாரும் தெரிஞ்ச விஷயமும் கூட. அதுக்கு வந்து ஒரு கலவரம் நடந்துச்சு. அந்த கலவரத்தில் 20 முஸ்லீம்கள் கொல்லப்பட்டார்கள். அதுக்கு பதிலடிங்கிற பேரில் அந்த கிறுக்கு பேர் நெஞ்சிட்டாங்க, அதை செஞ்சாங்க, அது கோர்ட்டில் தண்டிச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து மும்பை குண்டு வெடிப்பு, அந்த டிசம்பர் பள்ளிவாசல் இடித்ததை தொடர்ந்து நடந்த மும்பை கலவரத்தில் பெரிய ஒரு முஸ்லீம்களுக்கு பாதிப்பு ஏற்பட்ட பிறகு அதுக்கு பதிலடி என்கிற பெயரில் அதுக்கு சில மாதங்களுக்கு பிறகு ஒரு பெரிய குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. அதில் வந்து தாவூத் இப்ராஹிம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் சம்மந்தப்பட்டார்கள் என்று சொல்லி ஒரு வழக்கு போடப்பட்டு அது கோர்ட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. சிலருக்கு தீர்ப்பளித்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், சிலர் தேடிக்கொண்டிருக்கிறேன்னு சொல்கிறார்கள். அதில் முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்டதாக வழக்கு இருக்கு. 2 வழக்காச்சு. ஒரு 3 வழக்கில் ஒரு வழக்கு விடுதலை ஆயிடுச்சு, 2 வழக்கு முஸ்லீம்களை சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரயில் ஒரு குண்டு வெடிப்புல என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் முஸ்லீம்களை போட்டு இப்போ முந்தா நாள் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இதை தவிர உள்ள எல்லா குண்டு வெடிப்புகளும் இந்துத்துவா சக்திகளுடைய ஆட்கள் மேல வழக்கு போடப்பட்டு ஜெயிலில் இருக்கிறாங்க. மொத்தம் 33 குண்டு வெடிப்பு வழக்கில் 4 குண்டு வெடிப்பு முஸ்லீம் மேல போடப்பட்டுச்சு, 1ல விடுதலை ஆயிடுச்சு, 3 தண்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. மீதி உள்ளதெல்லாம் யார் மேல இருக்கிறது? துவக்கத்தில் முஸ்லீம் என்று சொன்னார்கள். பிறகு முஸ்லிம்கள் மேலே இது வருவதற்காக வேண்டி நாங்கள் தான் வச்சோம் என்று சொன்னார்கள். அந்த செய்தி உங்களுக்கு விவரமாக நான் சொல்றேன். உதாரணமாக எடுத்துக்கொண்டீர்கள், மாலேகான்கிற மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரு குண்டு வெடிப்பு நடக்கிறது. எங்க நடக்கிறதுன்னு சொன்னால், சிமிங்கிற ஒரு இயக்கத்தினுடைய தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அதுக்கு ஒரு அலுவலகம் இருக்கிறது. தடை செய்யப்பட்டதுனால சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அலுவலகத்தின் வாசலில் வைத்து குண்டு வெடிக்கிறது.
எப்படி குண்டு வெடிக்கிறது என்று சொன்னால், இருசக்கர வாகனம் டூ வீலர்ல அந்த குண்டு வைக்கப்பட்டிருக்கிறது. வைத்து ரிமோட் மூலம் இயக்கப்பட்டு அங்கே வெடித்து அந்த இடத்துல ஒரு 17 பேர் முஸ்லீம்கள் சாவுறாங்க. முஸ்லீம்கள் ஏரியா, முஸ்லீம்கள் தான் அங்கே இறந்து போறாங்க. உடனே என்ன செஞ்சாங்கன்னா, புலனாய்வுத்துறையெல்லாம் பேப்பர்லாம் முஸ்லீம் தான் சொல்லிவிட்டு டீ குடிக்க வந்தவன் போனவங்க நின்று போனவங்க கேமராவில் பதிவாயிருப்பானு உள்ள அங்கிட்டு போனோம் இங்கிட்டு போனோம்னு முஸ்லீம் எல்லாம் அள்ளிக்கிட்டு போய் முஸ்லீம்கள் செத்தாங்க. வழக்கு முஸ்லீம் மேலே போட்டாங்க. போட்ட பிறகு முஸ்லீம்களுக்கு இது சரியான கோபத்தை ஏற்படுத்துது. என்னடா இது, நாங்கள் செத்துருக்குறோம், எங்க ஏரியா, இதில் கொண்டாந்து நாங்களே வைப்போமா கொண்டு, எதுக்கு எடுத்தாலும் ஏன்டா முஸ்லீம்னு சொல்றீங்கன்னு முஸ்லீம்கள் பெரிய அளவுல மகாராஷ்டிராவில் ஒரு போராட்ட பேரணி நடத்தினாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்கன்னா, மத்திய மகாராஷ்டிரா அரசாங்கம் ATS சொல்லிட்டு ஒரு சிறப்பு ஒரு புலனாய்வு பிரிவு அமைச்சு அவங்கள விசாரிக்க சொல்றாங்க. நீ பாரபட்சம் இல்லாம இது யாருன்னு கண்டுபிடிங்க. அந்த சிறப்பு புலனாய்வுக்குள்ள என்ன செய்யுதுன்னா அது வந்து விசாரிக்குது. விசாரிச்சா அந்த இருசக்கர வாகனத்தில் கொண்டு வச்சாங்கல்ல, அந்த வாகனத்தை எடுக்கிறாங்க, செதஞ்ச நிலையில் எடுக்கிறாங்க. அந்த வாகனத்தில் என்ன செய்யணும்னா எல்லாமே செதஞ்சு போனாலும் அந்த என்ஜின்ல சேஸ் நம்பர் போட்டிருப்பான்ல, அது இருக்குது. அந்த நம்பரை வைத்து இந்த வண்டி எந்த பகுதியில் உள்ள வண்டி, எங்க விற்கப்பட்டது, டீலர் யாருன்னு போறாங்க. டீலர் யாருன்னு போனா குஜராத்துக்கு போய் சேருது. குஜராத்தில் உள்ள இந்த டீலர் தான் வித்திருக்கிறாரு. யாருக்கு வித்த அப்படின்னு சொன்னா பிரக்யா சிங் என்று ஒரு சாமியார், பெண் சாமியார். நரேந்திர மோடியெல்லாம் அந்த அவங்களுடைய அலுவலகத்தில் அடிக்கடி போவார். அந்த மாதிரியான ஒரு பெண் சாமியாருடைய மடத்துக்கு வித்திருக்கிறாங்க. எதை? இந்த பைக் இருசக்கர வாகனத்தை வந்து பிரக்யா சிங்கிற மகாராஷ்டிராவில் குண்டு வெடிக்குது, வண்டி மட்டும் கிடக்குது, குண்டு வைத்து பயன்படுத்தப்பட்ட வண்டி. அந்த வண்டியை வந்து ரேஸ் பண்ணும்போது அது குஜராத்தில் விற்கப்பட்ட வண்டி. யாருக்கு விற்கப்பட்டது? இந்துத்துவாவுடைய ஒரு பிரிவினருக்கு விற்கப்பட்டிருக்கிறது. அந்த சாமியாரை போய் உள்ள சோதனை பண்ணி பார்த்தா அவங்க மடத்துக்குள்ள உருது மொழியில் எழுதப்பட்ட பிரசுரம், அவங்க போட்டு வர்றதுக்காக வேண்டி உருது மொழியில் எழுதப்பட்ட பிரசுரங்களை அந்த மடத்துல கைப்பற்றுறாங்க. அது மாத்திரம் இல்லாம ஒட்டு தாடி எல்லாம் அவங்க கைப்பற்றுறாங்க. முஸ்லீமார் ஒட்டிட்டு போய் வச்சுட்டு வந்துடுறது. அப்ப அதெல்லாம் அதுல கைப்பற்றுறாங்க. இந்த சாமியாரையும் கைது பண்றாங்க. அன்னை கைதுபட்ட சாமியார் இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலில் இருக்கிறார். நான் தெரிஞ்சுக்கிறேன், நான் கதை சொல்லிட்டு இருக்கல. அந்த பிரக்யா சிங் என்ற சாமியாரு அப்ப கைது செய்யப்பட்டவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் ஜாமீன்ல இல்லாம சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த சாமியார்ட்ட விசாரிக்கும் பொழுது அப்பதான் தெரிகிறது, இது யார் உனக்கு செஞ்சா அப்படின்னு. அசீமானந்தாண்டு ஒரு சாமியார், அவர் தானாக முன் வந்து அவர் வாக்குமூலம் கொடுத்துறாரு. ஆமா, நாங்க தான் செஞ்சோம், RSS தலைவர்கள் சொல்லி செஞ்சோம், முஸ்லீம் மேல பழி உழுவதற்கு தான் நாங்க செஞ்சோம், முஸ்லீம் தான் செய்வான், குண்டுனா முஸ்லீம் தான் வைப்பான் அப்படிங்கிற ஒரு கருத்தை உண்டாக்குவதற்கு நாங்க செஞ்சோம்னு சொல்லி அவரும் சிறையில் இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம இந்த குண்டு வெடிப்பு பயன்படுத்தப்பட்ட பொருள் இருக்குல்ல, அது வந்து ஜெலட்டின் கிடையாது. ஜெலட்டின் சொன்னா பாறைகளை வெடிப்பதற்காக வேண்டி உள்ள மருந்து எங்கேயும் கிடைக்கும்.
அது வந்து எங்க வேண்டாலும் கிடைக்கும். இதுல பயன்படுத்த RDXங்கிற மருந்து பயன்படுத்தப்படுது. RDX வெளியே கிடைக்க ராணுவத்துக்கு தான் இருக்கும். அது பாகிஸ்தான் ராணுவத்தில் இருக்கும், இல்லை இந்திய ராணுவத்தில் இருக்கும். அப்ப இதுக்கு பயன்படுத்தப்பட்டது RDX மருந்தா இருக்கிறதுனால இது ஒரு பெரிய இடத்திலிருந்து இதுக்கு சப்போர்ட் இருக்கும்னு துருவும் பொழுது இந்தியாவுடைய ராணுவ தளபதி ஒருத்தர் அதுல பங்கு கொடுத்திருக்காரு. ராணுவத்தை பாதுகாக்கிற தளபதி அந்த மருந்தை சப்ளை பண்ணியிருக்கிறாரு. அவரும் இப்ப உள்ளே, நல்லா தெரிஞ்சுக்கிறங்க. முன்னாள் ஓய்வு பெற்ற 2 ராணுவ தளபதிகள். அப்ப ராணுவத்தில் தளபதியா இருக்கிற ஆளுக்கு இவங்களுக்கு RDX மருந்து கொடுக்குறாங்க, அந்த ஊடி இருக்கிறாங்க. எதுக்கெல்லாம் செய்யறாங்கன்னு கேட்டா, இது இப்படி செஞ்சு முஸ்லீம் தான் பயங்கரவாதின்னு பேப்பர்ல செய்தி உடனே வந்துரும்ல, அதுல நான் கைது செய்யப்படவில்லை. அதே மாதிரி ஹைதராபாத் ஜும்மா மசூதி குண்டு வெடிப்பு, அப்புறம் ஸ்டேடியம் குண்டு வெடிப்புன்னு சொல்லி எல்லாத்துலயுமே இவங்களுக்கு தொடர்பு இருப்பதை அசிமானந்தா ஒத்துக்கிட்டார். சுவாமி அசிமானந்தா அவர்கள் நாங்க தான் செஞ்சோம், நான் ஜெயிலுக்கு போன உடனே முஸ்லீம் நண்பர்கள்ட்ட பழகி பார்த்தேன், நல்ல மக்களா இருக்கிறாங்க, தெரியாம நான் செஞ்சு விட்டேன் அப்படின்னு வழிய வந்து நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்து யார் யாரெல்லாம் செஞ்சார்னு சொல்லி அவர் சொல்றார். இப்ப நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, 4 முஸ்லீம்க்கு இருக்கேன் செய்யலைன்னு நாங்க சொல்லலை. பம்பாயில் அவன் தான் செஞ்சான், கோயம்புத்தூர்ல செஞ்சான். ஆனால் எல்லாத்தையும் முஸ்லீம் செஞ்சாங்க போது சதவீதம் பார்த்தீங்கன்னா இவ்வளவு 30 குண்டு வெடிப்புகள் வந்து மற்றவங்க மேல வழக்கு இருக்கிறது. ஆனா பேர் இப்படி இருக்குது, முஸ்லீம்னா தீவிரவாதின்னு ஊடகங்கள்லாம் பரப்பி உங்க உள்ளத்தெல்லாம் பதிய வச்சு விட்டாங்க. உண்மையான விவரங்களை சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவனும் செஞ்சா ரெண்டு கணிக்கத்தக்கன்னு சொல்லுங்க. அப்ப இதுல எதுக்கு செய்யறாங்கன்னு கேட்டா, முஸ்லீம் மேல பழி போடுவதற்காக வேண்டிய ஜும்மா மசூதியெல்லாம் கொண்டு கொண்டு வச்சாங்க. அதுலயும் முஸ்லீமை தான் கைது பண்ணாங்க போலீஸ். பிறகுதான் முஸ்லீம்னு தெரிய வந்துச்சு. அதுக்கு பிறகு விட்டுறாங்க, அது நியூஸ் ஆகல. அது மாதிரியான ஒரு காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அப்ப இது குண்டு வெடிப்புடைய விஷயம். இதனாலதான் எங்களுக்கு அந்த பேர் வருது. இதனுடைய உண்மை வரலாறு, மொத்த குண்டு வெடிப்பு எடுங்க, குண்டு வைத்தது யார் என்று ஒரு சீடியும் போட்டிருக்கிறோம், குண்டு வைத்தது யார் என்று புஸ்தகமும் போட்டிருக்கிறோம், டேட் வாரியா என்னென்ன கேஸ் எல்லாம் போட்டிருக்கிறோம். அப்ப எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, இந்த தீவிரவாதிங்கிறதுல நாங்க எங்களில் சில கிறுக்கம் இருக்கிறோம், அது கண்டிக்கத்தக்கது. அது வந்து நாங்க ஆதரிக்கவே இல்லை. கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல சம்பந்தப்பட்டவர்களுக்கு எங்க மக்கள் யாருமே வழக்கு கூட உதவி செய்யல. அரசாங்க வழக்கறிஞர் வச்சு வாதாடினாங்க. வழக்கு வைக்க காசு இல்லாம நாங்க யாரும் உதவி செய்யாதனால அரசாங்க வழக்கறிஞர் நியமித்து தான் வாதாடினார்களே தவிர அதனால தண்டிக்கப்பட்டு உள்ள இருக்கிறார்கள். நாங்க யாரும் சப்போர்ட்லாம் பண்ணல. முஸ்லீம்கள்லாம் உங்களை ஆதரவா நின்றமா இல்லை. ஆனால் என்ன சுமக்கிறோம் என்றால், முஸ்லீம்னாலே தீவிரவாதி நீ அதை பரப்புறாங்க, இப்படியான ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். அது போக இன்னொன்றை நீங்க பார்க்க வேண்டும். இப்ப தீவிரவாதம்னு சொன்னா சட்டத்தை கையில் எடுக்கிறதான தீவிரவாதம், அதுதான் தீவிரவாதம். இப்ப பாபர் மசூதி ஒரு பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலாக இருந்து கொண்டிருக்கிறது. உள்ள அத்துமீறி கொண்டே சிலையை வைக்கிறாங்க, கூட்டமை திரட்டி போய் இடிக்கிறாங்க. நீதிமன்றத்தின் மூலமா ஒரு தீர்வாயி செஞ்சா அது சட்டப்படி உள்ளது. இவங்களே கூட்டம் திரட்டிட்டு போய் இடிக்கிறாங்க, அதை ஒட்டி கலவரம் ஏற்படுத்தி தாக்குதல் நடத்துறாங்கன்னா இது இந்த செயலுக்கு என்ன பேர்? இது இந்து மதம் சொல்லலை, இந்து மக்கள் இதுக்கு உடன்பாடு கிடையாது. ஆனா இந்துக்கள்ல சில பேர் தானே செஞ்சாங்க. எங்கெல்லாம் நான் கிறுக்கன் செஞ்ச மாதிரி தான் அந்த கிறுக்கனை செஞ்சாங்க. அப்படியான ஒரு விஷயங்களை எல்லாம் செய்து நீங்க பாக்குறீங்க. ஒரு மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு சொல்லி ஒருத்தன் வீட்டுக்குள்ள புகுந்து அடிச்சு, இது என்ன, இதுக்கு என்ன தீவிரவாதம், இதுக்கு என்ன பேரு, இதுக்கு என்ன பேர் சூட்டுவது, யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன மாதிரினா எங்களை ஒரு அந்நியப்படுத்துற மாதிரி, இந்து மக்கள்லாம் வெறுக்கிற மாதிரி ஒரு அரசியலுக்காக வேண்டி இவங்களுக்கு பார்த்தா வீட்டுக்கு வாடகைக்கு வீடு தர மாட்டாங்க. டவுன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தை சேர்க்க மாட்டேங்கிறான், வாடகைக்கு இடம் கிடைக்க மாட்டேங்குது, கடையில் வேலைக்கு சேர்க்க மாட்டேங்கிறான், பக்கத்தில் பிரயாணம் பண்ணி போனால் சந்தேகமாக எங்களை பார்க்குறான். இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தை உண்டாக்கி அவர்கள் ஜெயித்து விட்டார்கள். அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த கசப்பை உருவாக்குவதில் எல்லா ஊடகங்களுமே அதில் வந்து உறுதுணையாக நிற்கிறார்கள். இதில் வந்து நீங்கள் அதை ஒன்று பார்த்துக்கிறணும். அடுத்து என்னன்னு கேட்டால், உலகளாவிய அளவில் முஸ்லீம் நாடுகளில் தீவிரவாதம் அதிகமாக இருக்குது. அதனால இந்த பேர் உங்களுக்கு வந்திருக்கலாம். எங்கெல்லாம் தீவிரவாதம் நடக்குது? ஆப்கானிஸ்தான், அது முஸ்லீம் நாடு. அதே மாதிரி ஈராக்கு, அது முஸ்லீம் நாடு. அது மாதிரி சிரியா இப்போ நடந்து கொண்டிருக்கு, அது முஸ்லீம் நாடு. அப்போ முஸ்லீம் நாடுகளில் தான் இந்த மாதிரியான சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தீவிரவாதி என்று சொன்னீர்களே ஆனால் அதுலேயும் சில உண்மைகள் இருக்கிறது. என்ன உண்மை என்றால், அங்கு நடக்கிற சண்டை இஸ்லாத்துக்கு நடக்கலை, நல்லா விளங்கிக்கணும். இஸ்லாத்தின் பெயராலும் நடக்கவில்லை. அங்க நடக்கிற சண்டை என்னவென்று சொன்னால், அரபு நாடுகளில் பெட்ரோல் வளம் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி எந்த நாயும் அதை கண்டுகொள்ளவே இல்லை. அரபு நாடுகளில் பெட்ரோல் வளம் வந்த பிறகு அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற வல்லரசு நாடுகள் அந்த நாட்டு பெட்ரோலை வந்து தனதாக்கி கொள்ள வேண்டும், அதன் மூலமாக எப்போதும் பணக்கார நாடுகள் என்று தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த நாட்டில் உள்ள போய் இறங்கி, ஈராக்கில் இறங்கி அந்த அதிபரை வந்து தூக்கலையும் போட்டுவிட்டு அவங்க பொம்மை ஆட்சி நிறுவனாங்க பாருங்களேன். அப்ப அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எங்க நாட்டை நீ ஆள்வதா, சுதந்திர போராட்டம். முஸ்லீம் நாட்டில் இறங்குனதுனால முஸ்லீம் போராடுகிறான். அப்ப ஈராக்கில் உள்ள அரசாங்கம் வந்து ஈராக் அரசாங்கம் இல்லை, அமெரிக்க அரசாங்கம். அவன் வந்து நியமித்த பொம்மை அரசாங்கம் வந்து அமெரிக்கா சொன்னபடி ஆட்டி படைக்கிறார்கள் என்று கோபத்தில் அமெரிக்கா இருக்கும் போதும் தாக்குதல் நடத்தினார்கள். அமெரிக்காக்காரன் பயந்து ஓடிட்டு பொம்மை அரசாங்கம் வச்சிருக்கிறான், அவனுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினார்கள். அப்ப இவன் நுழைஞ்சது முஸ்லீம் நாடா இருக்கிறதுனால முஸ்லீம்கள் தான் போராட வேண்டி இருக்கிறது. இந்தியாவில் நுழைஞ்சதை இந்துக்கள் போராடி இருப்போம் அதிகமா. இந்தியாவில் நுழைஞ்ச ஒரு காலத்தில் விரட்டி விட்டோமா இல்லையா? அப்ப இந்தியாவில் வெள்ளக்காரன் வரும்பொழுது எப்படி நம்ம எல்லாரும் சேர்ந்து அவனை விரட்டினோமோ, அதுக்கு மதம் காரணம் கிடையாது, எங்க நாட்டுக்கு நீ எப்படி ஆள வரலாம் அதான் காரணம். இதே காரணத்துக்காகத்தான் ஆப்கானிஸ்தான்லையும் தாக்குதல், ஈராக்லையும் தாக்குதல், எல்லா தாக்குதல்களுமே எதுக்கு நடக்குதுன்னு கேட்டா, அமெரிக்காவின் கைக்கூலி அரசாங்கம் எங்க நாட்டில் இருக்கக்கூடாது, அமெரிக்கா வெளியேறு, எண்ணெய் நிறுவனங்கள் எல்லாம் அவன் பேர்ல ஒப்பந்தம் போட்டுக்கிட்டான், அவனுக்கு தான் அவன் அடிமாட்டு விலைக்கு சப்ளை பண்ணணும், அதுக்காக வேண்டி ஒரு பொம்மை அரசாங்கத்தை வச்சு எண்ணெய் வளத்தை கொள்ளையடிக்கிறான். இதை பொறுக்க முடியாத உள்ளூர் மக்கள் கொந்தளிக்கிறார்கள். அவங்க மார்க்கத்துக்கு செய்யவில்லை, மார்க்கத்தை பேணுவதற்கு இஸ்லாத்தின் பெயராலும் நடக்கவில்லை. எங்க நாட்டை நீ ஆள்வதா, அது ஒரு சுதந்திர போராட்டம். வியட்நாமில் போய் அமெரிக்காக்காரன் இதே மாதிரி ஆக்கிரமிச்சான். அப்ப வியட்நாம்காரங்க எதிர்த்து போராடினாங்க. அது மாதிரி தான் இது.
இப்போ நடக்கிறலாம் சீசன்லாம் முஸ்லீம் நாடுகளில் போய் இறங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால முஸ்லீம் நாடு எதிர்க்கிறான். நாளைக்கு இந்தியாவில் வந்து இறங்கினான்னு சொன்னால் நீங்களும் தான் எதிர்ப்பீங்க அவனை. ஈராக்கில் செய்கிற வேலையை நீங்கள் செய்வீங்க, நான் செய்வேன். ஏன் சுபாஷ் சந்திரபோஸ் அதானே செஞ்சாரு? அவங்க அடிச்சு கொண்டாரா இல்லையா? தாக்குனாரா இல்லையா? வெள்ளக்கார துறைகள்லாம் சுட்டு சுட்டு தள்ளினாரா இல்லையா? அப்ப சுபாஷ் சந்திரபோஸ் இருக்கும் பொழுது, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இருக்கும் பொழுது என்ன மாதிரி வழிமுறையை கையாண்டார்களோ, அது தேசத்தை பாதுகாப்பதற்கு செய்தார்களோ, அதை அவங்க செய்கிறாங்க. நம்ம நாட்டுக்கு வந்தால் நம்ம செய்வோம். இதனால முஸ்லீம் நாட்டில் நடக்கிறதுனால அது இஸ்லாமிய தீவிரவாதி. அவங்க இஸ்லாத்தை பேணாத ஆளுக்கு என்ன சொல்ல போனோம், ஈராக்கில் உள்ளவன்லாம் இஸ்லாத்தை பேணாத மக்கள். எங்க நாட்டை நீங்க போட்டு ஆள்றதான் பஞ்சாயத்து. அவன் எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் இதுக்காக சண்டை போடுவான். அந்த சண்டை தான் அங்கே நடக்கிறது. இதுதான் மேட்ரு. முஸ்லீம்ல சில கிறுக்கன் இருக்காங்க, நாங்கள் மறுக்கலாம் இல்லை. எல்லா மதத்திலும் இருக்கான், எல்லா மதத்திலும் இந்த மாதிரி கிறுக்கு போய் ஆயுதம் தூக்கணும் இருக்கிறான் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை இஸ்லாமிய கலர் பூசுறதுனால இந்த எண்ணம் உண்டாகிவிட்டது.